உனக்கு வாழ்க்கை தான் வேண்டும்னா நீ என்கிட்ட புதிய வாழ்க்கையை தான் கேட்க வேண்டிய நிலைமை இருக்கு.
MAYILOSAI நேயர்களுக்கு வணக்கம். நான் ராதாகிருஷ்ணன் முத்து. நம்ம MAYILOSAI யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஆன்மீக நிகழ்ச்சிகளை தான் நம்ம ஏற்றிட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் ஒரு பகுதியாக மாளிகை பாறை கருப்பசாமி அவங்களோட நிகழ்ச்சியை ஏற்றிட்டு வந்துட்டு இருந்தோம்.
பேசாம உங்க அப்ப விடா இல்ல.
ஜனவரி 27ஆம் தேதி 2023 வருஷம், இந்த வருஷத்தில் 23 27ஆம் தேதி அவங்க அருள்வாக்கு மறுபடியும் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க.
பசுமையான கொடி வட்ட மரத்துல படர்ந்தா
அருள்வாக்கு எந்தெந்த தினங்களில் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி, அமாவாசை, வெள்ளிக்கிழமைகள் இந்த மாதிரி தினங்கள்ல அவங்க அருள்வாக்கு கொடுக்குறாங்க. அந்த கோவிலுக்கு எப்படி போகிறது, ரூட் எப்படி அப்படின்றதெல்லாம் எங்கிட்ட கமெண்ட்ஸ்லேயும் நிறைய பேர் கேட்குறீங்க, ஃபோன் பண்ணி நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ அந்த இடத்துக்கு எப்படி போகிறது அப்படின்றத விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. இங்கே எந்த ஊர்லேருந்து வந்தாலும் ஓகே தான். நேரடியாக தென்காசிக்கு பஸ் ஏறுங்க. தென்காசி புது பஸ் ஸ்டாண்டில் போய் இறங்குங்க. அங்கே இருந்து புளியரைக்கு போகக்கூடிய பஸ்ஸில் ஏறினீங்கன்னா கோவிலுக்கும் பஸ் ஸ்டாண்டுக்கும் ஒரு 100 மீட்டர் 200 மீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். அப்படி தெரியல, புளியரைக்கு போய் உங்களுக்கு கோவில் தெரியல அப்படின்னா அங்கே இருந்து ஒரு ஆட்டோக்காரங்ககிட்டே எந்த பொதுமக்கள்கிட்ட கேட்டாலும் மாளிகை பாறை கருப்பசாமி கோவிலுக்கு எப்படி போகணும்னு கேட்டீங்கன்னா ஈஸியாக எல்லாரும் சொல்லிடுவாங்க. ஸோ கோவிலுக்கு போயிட்டு உங்களுக்கு என்னென்ன சந்தேகங்கள் இருக்கோ அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க சாமிக்கிட்ட. நன்றி, வணக்கம்.
உனக்கு வாழ்க்கை தான் வேண்டும்னா நீ என்கிட்ட புதிய வாழ்க்கையை தான் கேட்க வேண்டிய நிலைமை இருக்கு. பேசாம உங்க அப்ப விடா இல்ல. பசுமையான கொடி வட்ட மரத்துல படர்ந்தா.